வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான கிறிஸ்பியான பணியார வடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த ரெசிபி இது. அதுக்கு என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்ப்போம். ஒரு கப் உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா ஒரு 3 நம்பர், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கடுகு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஊற விடணும். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இஞ்சி பச்சை மிளகாவை சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி இந்த உளுத்தம்பருப்பில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நான் பச்சை மிளகாவும் அந்த 3 பச்சை மிளகாவையும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் வந்து 2 பச்சை மிளகா தான் வேணும், ரொம்ப காரமாக இருக்குதுன்னா ஓகே, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு அங்குல துண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இதோ இந்த மாதிரி நான் அரைச்சிட்டேன். அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து கடுகு சேர்த்துட்டேன், பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் கொத்தமல்லி, உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடணும். நீங்கள் கடுகு என்ன அப்படியே போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிடும். இது தனியாலாம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து கிராமத்து சைடு இதில் இப்படி தான் செய்வாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு தான் பார்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சிடணும். வச்சுட்டு அந்த கலவையை சிறு சிறு உருண்டைகளாக, அதாவது பணியார வடிவில் பிடித்து போடணும். அது நல்லா பொன்னிறம் வர வரையும் பொரிச்சு எடுக்கணும். ஒன் சைடு நல்லா வெந்த உடனே அப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போடணும். அடுப்பை வந்து நல்லா மீடியமில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இதை வந்து பணியார வடை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஒன் சைடு வந்து வெந்துடுது. இப்போ இன்னொரு சைடு வேவறதுக்கு நான் திருப்பி விடுறேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இந்த பணியார வடைக்கு சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பொன்னிறமாக எல்லாம் நல்லா வந்துடுது. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இதை எடுத்துட்டு இன்னொரு பேட்ச் நான் போடுறேன். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்த பேட்ச் நான் போடுறேன். இது வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து சூடாக இருக்கும் பொழுதே நல்லா தேங்காய் சட்னி, சாம்பார் அதோடு வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் திருப்பி விடுறேன். இது செகண்ட் டைம் பேட்சாக இதை நான் போட்டேன். இது போடும் பொழுது இப்படி தான் இருக்கும். ஆனால் நல்லா வெந்து வரும்பொழுது நல்லா குண்டாக வந்துடும். இது பணியார சட்டி இருந்தால் கூட அதில் கூட அந்த பணியார குழியில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி வச்சு கூட அப்படி கூட செய்யலாம். 5 நிமிஷத்தில் இந்த கிறிஸ்பியான பணியார வடை ரெடி ஆகிடுது. ஏன்னா ஊற வைக்கிற டைம் தான் இதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஊற வைக்கிறதுக்கு ஒரு 1 hour ஆகும். மற்றபடி கடகடன்னு அரைச்சி 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். சூப்பரான ஸ்நாக்ஸு, மனம் கவரும் கிறிஸ்பியான பணியார வடை சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெளியில் உள்ளே வந்து நல்லா சாஃப்டான பணியார வடை ரெடி ஆகிடுது. இந்த வீடியோவை பார்த்து எத்தனை பேர் உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பரான பணியார வடை ரெடி. Thank you.